அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் pt Selvakumar, கலப்பை மக்கள் இயக்க தலைவர், விஜய் நடித்த புலி படத்தின் தயாரிப்பாளர். இன்று ஒரு அனைத்து கட்சிகளுடைய கூட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு நடத்தினாங்க. மறுசீரமைப்பு அதை பற்றி விவாதம் பண்ணுவதற்காக கூப்பிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக அதன் தலைவர் என்கிற முறையில் நான் கலந்துக்கிட்டேன். எங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது என்னுடைய சார்பாக நான் சொன்னது, மறுசீரமைப்புங்கிறது இன்னைக்கு எக்காரணம் கொண்டாலும் அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா 1971ல் அந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த அந்த குடும்ப கட்டுப்பாடுனுடைய அந்த செயல்பாடுகளால் அதை முழுமையாக பின்பற்றிய ஒரு மாநிலம் Tamilnadu. அதனால் மக்கள் தொகை வளர்ச்சியில் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. வட மாநிலங்களில் மக்கள் தொகை டபுள் மடங்காக உயர்ந்திருக்கு. அப்போ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அந்த தொகுதிகள் பங்கிடப்படும் போது தமிழ்நாட்டுக்குரிய அந்த தொகுதிகள் சரியாக இருக்காது. கிட்டத்தட்ட 39 தொகுதி என்றால் இனி 31 தொகுதி தான் கிடைக்கும். அதே இது வட மாநிலங்களுக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேச 80 தொகுதின்னா 160 தொகுதி கிடைக்கிற மாதிரி அந்த அவங்க அந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில் அதை இப்போ பிரிக்கைக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று எங்களுடைய கருத்தை தெரிவித்தோம். அதிகபட்சவர் அந்த கருத்தை தான் சொல்கிறார்கள். நாட்டில் வளர்ச்சிக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஒரு இன்ஜினியரிங் படித்தவர்களெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, ஒரு விவசாயம் ரொம்ப பின்னடைவை சந்திச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு நம்மளுடைய அரசுங்கிறது அப்படிதான் மக்களுக்கு உதவி பண்ணுற, அவங்க கிட்டத்தட்ட ஒரு கடவுளுக்கு சமானது தான் அரசுங்கிறது. நம்ம அவங்கள நம்பி தான் அந்த மக்கள் இருக்காங்க. அப்போ வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, விவசாய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, குறுந்தொழிலாக எல்லாமே அவங்க சட்டத்திட்டங்களை சார்ந்து தான் அந்த மக்கள் வாழ வேண்டிய இருக்குது, பயணப்பட வேண்டிய இருக்கிறது. அடுக்கடுக்கான சட்ட சிக்கல்களையும் அடுக்கடுக்கான கொள்கை கோட்பாடுகளையும் வகுத்து மக்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தினால் எப்படி அவர்கள் மீண்டு வர முடியும்? அந்த மாதிரி அடிப்படையில் இந்த சட்டத்திட்டங்கள் மாநில அரசும் மத்திய அரசும் அவர்களுடைய போக்கை ஒற்றுமையாக்கி பண்ண வேண்டும். மாநிலங்களுக்கு வர வேண்டிய அந்த நிதிகள், குறிப்பாக இப்பொழுது மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் கல்விக்கான அந்த 2000 கோடிக்கு மேலான அந்த உதவி அந்த தொகை நமக்கு அந்த பகிர்வு வராது என்று சொல்கிறார்கள். அந்த பகிர்வு வராதனால் கல்வியை எப்படி வளர்க்க முடியும்? ஒரு மாநிலத்துக்கு இங்கே GST கட்டுகிறோம், இங்கே எல்லா வரிகளும் கட்டுகிறோம், ஆனால் நமக்கு வர வேண்டிய அந்த பகிர்வு பங்கு தொகை வரவில்லை என்றால் எப்படி வளர்ச்சி அடையும் ஒரு மாநிலம்? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதை வந்து சரி செய்வது ஒரு மத்திய அரசின் கையில் தான் இருக்கிறது. இவங்க அனைத்து கட்சி கூட்டம் என்று கூட்டி அதுக்கு ஒரு நல்ல முடிவு பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதில் கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக நான் அதான் சொன்னேன், நீர்நிலைகளை சரிப்படுத்த வேண்டும், விவசாயத்தை பெருக்க வேண்டும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், சிறு தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் இது பண்ண தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு நீட்டு பிரச்சனை, ஒரு இந்தியா ஒரு காவிரி பிரச்சனை, ஈழத்தமிழர் பிரச்சனை, வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வந்து பார்த்திங்கன்னா பண மதிப்பிழப்பு பிரச்சனைகள், இப்படி சிக்கலுக்கு மேலே சிக்கல்களை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் இந்த நாடு எப்படி வளரும் என்று எங்களுடைய கேள்விகளை நான் கேட்டோம். அடுத்த கூட்டம் வெகு விரைவில் கூட்டணி மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கு நடந்தது.
இதனால மக்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க? மக்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு?
இல்லை, மக்களுக்கு விழிப்புணர்வு என்பது வேண்டும். ஏன்னா நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு நமக்கு என்ன, எது நடந்தால் நமக்கு என்ன, என்ன நடந்தால் என்ன, கல்விக்கு பிரச்சனை வந்தால் என்ன, வியாபாரத்துக்கு பிரச்சனை வந்தால் என்ன, வரி போட்டால் என்ன, ஜிஎஸ்டி போட்டால் என்ன, எவன் கேடு கெட்டா என்னங்கிற ஒரு மனநிலையில தான் நம்ம இருக்கிறோம். கேள்வி கேட்கறதுக்கு இங்கே யாருமே இல்லை. அடுக்கடுக்கான வரிகள் போடுறாங்க, அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்குது. இளைஞர்கள்லாம் இப்போ வேற வேறு விதமான போதைகளுக்குள்ள அடிமையாயிட்டாங்க. கிரிக்கெட்டு, செல்ஃபோன், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போதைப் பொருட்கள் வஸ்துக்கள் அதிகமாக வந்துருச்சு. அவங்க கவனமெல்லாம் சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்டு கிடக்குது. ஒரு காலத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனைகள்லாம் சவாலாக எடுத்து போராடின காலங்கள்லாம் போயிடுச்சு. விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. அதனால இந்த சிக்கல்கள் தீரணும்னா இளைஞர்களை ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்துகிற யார்? அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து ஒழுங்குபடுத்தணும். அதுக்கான நல்ல தலைவர்கள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த குளத்தை தூர்வாடுறது, ஏரி குளங்களை தூர்வாடுறதெல்லாம் இளைஞர்களே முன் வந்து செய்யலாங்கிறீங்களா?
இல்லை, இப்போ அந்தந்த ஊரில் ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ நானே எனக்கு கலப்பை இயக்கம் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 60 குளங்களை தூர்வாரி சுத்தம் செய்து அந்த அடிமடை என்பார்கள், அதுக்கு தண்ணீர் வரும் மாதிரி அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஆகாய தாமரைகள், புதர்கள், மண் சரிவுகள் இப்படியெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்படி நல்லா
நீங்க சரி பண்ணி உங்க மக்கள் இயக்கம் சார்பாக
எனக்கு கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக எனக்கு அதுக்காக நிறைய விருதுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. மாவட்ட அளவில் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம், பெரிய பெரிய தொண்டு நிறுவனங்கள் எனக்கு விருது தர மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 32 பள்ளிகள், அரசு பள்ளிகள், வகுப்பறைகள், கலையரங்கங்கள், அவங்களுக்கு விளையாட்டு திடல்னா விளையாட்டு திடங்களை சரி பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வாங்கி கொடுக்கறது, இப்படி இந்த ஏழை மாணவர்களை மனதில் வைத்து செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெண்கள் அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக அவங்க சுய தொழில் எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு தையல் மிஷின் வச்சு ஒரு தொழில் பண்ண முடியுமா, ஒரு கம்ப்யூட்டர் வச்சு ஒரு தொழில் பண்ண முடியுமா, அந்த சுய தொழிலை பெருக்குவதற்காக என்னால் முடிந்த அளவுக்கு அந்த மாவட்டம் முழுக்க, கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க என்னால் முடிந்த பணிகளை அதி வேகமாக செய்து கொண்டிருக்கிறேன். இந்த 8ஆம் தேதி பெரிய ஒரு மகளிர் மாநாடு வருது. அதில் கல்லூரி பெண்கள், +2 படிக்கிற பெண்கள் எல்லாமே அதில் கலந்துக்கிறாங்க. சுய தொழில் பண்ணுற பெண்கள்லாம் நிறைய, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் ஒரே இடத்துல குழுமுறாங்க. அது அந்த லயோலா கல்லூரியில் வச்சு வர 8ஆம் தேதி 3 மணிக்கு அதை நடத்துகிறேன்.
அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்கணும், சவால்களை அவங்க எப்படி மேற்கொள்ளணுங்கிறத பற்றியெல்லாம் அதில் பெரிய விவாதங்கள் இருக்கும். அதில் மாவட்ட கலெக்டர் அழகுமீனா அவர்கள் வருகிறாங்க. ஒரு பெரிய மாநாடு. இப்படி என்னுடைய சிந்தனை, என்னுடைய திட்டங்கள்லாம் இப்படி மக்களை சார்ந்து மிக அழகாக வடிவமைக்கப்பட்டு செய்துட்டு இருக்கேன். எது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஹீரோ, எவ்வளோ பெரிய எந்த ஆளாக இருந்தாலும் சரி, மக்களோடு மக்களாக பயணிக்க வேண்டும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் அரசியலுக்கு வர வேண்டும்.
நன்றி சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.